ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், சமத்துவம் சுயமரியாதையை ஆசிரியர்கள் கற்பிக்க வேண்டும் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ், அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறாரு. சென்னை எத்திராஜ் மகளிர் கல்லூரி ரோட்டரி அமைப்போட சார்பில் ஆசிரியர்களுக்கு விருது வழங்குற விழா ஒன்று நடந்திருக்குது. அதுல சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மகேஷ் இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. ஆசிரியர்கள் சமத்துவத்தையும் சுயமரியாதையையும் கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது அரசியல் பேச சொல்லி அமைச்சர் தூண்டுகிறார் அப்படின்னு வழக்கமா பிளாட்டா இதை புரிஞ்சுக்கிட்டு குற்றச்சாட்டை சொல்லக்கூடியவங்க சொல்லுவாங்களா, இல்ல இதனுடைய நியாயத்தை எப்படி பார்க்கிறீங்க?
குற்றம் சொல்லணும்னு நினைக்கிறவங்க எதை சொன்னாலும் குற்றம் சொல்லுவாங்க. ஆனா நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க சமத்துவம், சுயமரியாதை இந்த ரெண்டு வந்து மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டும்ங்கிறதுல வந்து என்ன மாறுபட்ட கருத்து இருக்க முடியும்? அதை அழுத்தம் திருத்தமாக இளைய சமுதாயத்துக்கு நம்ம கற்பிக்கணும், அவர்கள் அதில் நம்பிக்கை கொள்ள வைக்க வேண்டும் அப்படின்னு சந்தேகமே கிடையாது.
இருக்க முடியாது.
அதனால சரியா தான் சொல்லியிருக்காரு.
கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸும் கூட அப்படித்தானே சார்?
ஆமா, அதையும் அவர் சொல்லியிருக்கலாம். நம் அரசியல் சட்டம் இதைத்தான் கூறுகிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்.
அதனால அரசமைப்பு சட்டத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் அவர் சொல்றாரு. அதை தாண்டி வேற அரசியல் கட்சிகளுடைய முழக்கங்களை முன்வைக்கல அவரு.
ஆமா,
அதுல குறிப்பாக 2-3 விஷயங்கள் இருக்கு சார். ஒரு சமுதாயம் வளர வேண்டுமானால் அரசாங்கத்தால மட்டுமே அதை செய்ய முடியாது, அது சாத்தியப்படாது. தன்னார்வ அமைப்புகளுடைய பங்களிப்பும் அவசியம் அப்படின்னு சொல்றாரு. அது கிட்டத்தட்ட ஒரு கோட்பாடு மாதிரி அவர் முன்வைக்கிறாரு, அல்லது ஒரு அனுபவ பாடம் படிப்பினை மாதிரி முன்வைக்கிறாரோ ஏதோ ஒண்ணு. பட் இந்த மாதிரி அங்கங்க அவர் பேச்சில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றி உங்ககிட்ட கருத்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த செய்திக்கு போறேன் சார்.
அதாவது ஒரு பொதுவான சொல்,
ரோல் ஆஃப் வாலண்டரி ஆர்கனைசேஷன்ஸ் சமூகத்துல தவிர்க்க முடியாததா
தவிர்க்க முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் இருக்க வேண்டியது
இருக்க வேண்டியது?
அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நான் என்ன நினைக்கிறேன்னா, வித்தின் the country, நாட்டிற்குள் எந்த அளவிற்கு ஒரு அரசு வலிமை பெறுகிறதோ அந்த அளவிற்கு நாடு வலிமை இழந்துவிடும். Strong government within the country. Again, நாட்டுக்குள்ள வெளிநாட்டு அக்ரஷன் இதெல்லாம் பத்தி நான் பேசல, அந்த நேரத்தில் என்ன செய்யணுங்கிறத பத்தி பேசல. நாட்டுக்குள்ள ஒரு அரசின் வலிமை அதிகரிப்பதென்றால் அது அந்த நாட்டின் வலிமையை குறைக்கும். நாடுங்கிறது மக்கள். அரசுக்கு வந்து தன் மக்களுக்கு எதிரான வலிமை அதிகரிச்சிடக்கூடாது.
அதனால வந்து அதுக்கு இந்த என்ஜிஓஸ் இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதனால வந்து ultimately it is the people. அந்த கடைசியில் சொல்லணும், you get the government you deserve. நீங்க வந்து 3000 ரூபாய் வாங்கிட்டு 3 கோழி சாப்ஸ் வாங்கிட்டு 3 கட்டிங் வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆளுங்க தான் கிடைப்பாங்க. அதுக்கப்புறம் லவோ லவோ லவோன்னு அடிச்சுக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அதனால இறுதி விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வேணும். ஆனால் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை தரும் ஒரு மிகப்பெரிய பங்கினை இந்த மாதிரி அரசு சாரா நிறுவனங்கள் ஆற்ற முடியும். என்ன சொல்ல போனா இதே வந்து நம்முடைய ஆசிரியர்களே வந்து நமக்கு அதைத்தான் கற்றுக் கொடுக்கணும். இது நமது அரசு, நாம் உருவாக்கிய அரசு, நாம் தான் எஜமானர்கள் அப்படிங்கிறது வந்து ஆழமா வந்து மக்கள் மனசுல வந்து பதியணும்.
அதுல இன்னொரு செய்தியும் சொல்றாரு. வழக்கமாக மக்கள் எவ்வளவு தூரம் அதை உணர்ந்திருப்பார்கள்னு தெரியல. பள்ளி கல்வித்துறைக்குள்ள நிறைய மேட்டர்ஸ் நடக்குது, ஆனா கான்ட்ரோவர்ஷியலான ஒரு சில விஷயங்கள் மட்டுமே தான் வெளியில வருது அப்படின்னு ஒரு ஒப்பீனியனும் பரவலாக இருக்குது. அதுல அவர் சொல்ற தரவுகள் ஒண்ணு, 22,931 அரசு பள்ளிகள்ல ஸ்மார்ட் வகுப்பறைகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. 2500 வகுப்பறைகள்ல பள்ளிகள்ல 2500 பள்ளிகள்ல இந்த பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. அது ஸ்மார்ட் வகுப்பறை வந்து குயிக்கா கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு அப்படின்னு ஒரு புரிதல் யாருக்கேனும் இருந்தால், அதுக்கு அடுத்தாப்புலேயே அவர் சொல்றாரு, மெல்ல கற்கும் மாணவர்கள், சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்துவதற்கும் கற்பித்தல்ல புதிய உத்திகள் பின்பற்றப்படுகின்றன அப்படின்னு தான் சொல்றாரு. அந்த ஸ்லோ லேர்னர்ஸுக்கும் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவைப்படுகின்ற மாணவர்களுக்கும் புதிய உத்திகள் பின்பற்றி அவர்களையும் மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முயற்சியில அல்லது அவர்களுடைய நிலையிலிருந்து அவர்களை வளர்த்தெடுப்பதற்கான முயற்சிகள்ல பள்ளிகள் ஈடுபட்டிருக்கின்றன அப்படின்னு மகேஷ் சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது எல்லாமே வரவேற்புக்குரியதுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. ஆனால் முக்கியமானது என்னன்னா, இப்படியெல்லாம் திட்டமிடப்படுகிறது, அடித்தளம் இடப்படுகிறது, துவங்கப்படுகின்றன. அந்த திட்டத்தின் அடிப்படையில் காரியங்கள் துவக்கப்படுகின்றன. துவக்கப்பட்ட காரியங்கள் வந்து 3 மாதங்களுக்கு பின்னோ, 6 மாதங்களுக்கு பின்னோ, 1 வருடத்திற்கு பின்னோ எப்படி நடக்கின்றன அப்படிங்கிறத யார் பார்க்கணும்? நம்ம 2 பேரும் இதை பற்றி அடிக்கடி விவாதிச்சிருக்கோம். இப்போ உதயநிதியே வச்சு அவங்க வந்து மானிட்டரிங் மினிஸ்டர் அவர் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆனால் அதை மானிட்டர் பண்றதுக்கு யார் வந்து என்கேஜ் பண்றாங்க? அந்தந்த துறை செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், இவங்களெல்லாம் என்கேஜ் பண்றாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, அந்த செயலாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் எத்தனையோ வேலைகள் இருக்கின்றன.
இதை அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியை வச்சு செயல்பட முடியுமா? செயல்படுறாங்களா? அதனால இதுல சம்பந்தம் இல்லாத ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். மானிட்டரிங் கமிட்டி ஒன்று நியமிக்கணும். அவங்களுக்கு இது மட்டும்தான் வேலையா இருக்கணும். இப்ப நான் மாவட்ட ஆட்சியரா இருக்கேன், என்கிட்ட வந்து என்ன இந்த இதெல்லாம் ஸ்மார்ட் எக்யூப்மெண்ட்ஸ், ஸ்மார்ட் ஸ்கூல் இதெல்லாம் வந்து சரியா நடக்கல ஏன்னு சொல்லி கேட்டா, நேரம் சார் அப்பத்தானே சார் இந்த கம்யூனல் ப்ராப்ளம் வந்துச்சு, நீங்க அதை முதல்ல பாருன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த கம்யூனல் ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. ஆனால் மானிட்டரிங் கமிட்டிக்கு வந்து அதை தவிர வேற வேலையே கிடையாது. அவங்க வந்து சொல்ல முடியாது எனக்கு அந்த வேலை இருந்துச்சு இந்த வேலை இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து நடுநிலைமையோட ரொம்ப திறமையான அதிகாரிகள், முடிந்த மட்டும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள். ஷெட்டி இருக்கிறாரு, சுந்தரதேவன் இருக்காரு, மச்சேந்திரன், இதுன்னு தமிழ்நாடு காடு. இந்த மாதிரி எத்தனை எனக்கு தெரிஞ்ச 3 பேரும் சொல்றேன், இன்னும் எத்தனை பேர் இருக்க முடியும்? அவங்களுக்கு வந்து எதனால ஓய்வு பெற்ற அதிகாரின்னு சொல்றேன்னா, இந்த மானிட்டரிங் கமிட்டிக்கு அதிகாரமே கிடையாது. உபத்திரவம் தான் ஜாஸ்தி. இது உதாரணம், ஒரு பதவி ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் பதவியில் உள்ளவங்க வந்து எல்லா அதிகாரத்தையும் இழந்த ஒரு போஸ்ட்டுக்கு போறதுக்கு நார்மலா விரும்ப மாட்டாங்க. அப்போ ஓய்வு பெற்ற அதிகாரிகள்ல இப்படிப்பட்ட டெடிகேஷன் உள்ளவங்க. நான் சொன்ன 3 பேருமே வந்து ஷெட்டி is one of the finest officers. நான் பார்த்திருக்கேன், அவரை சில சமயங்களை சந்திச்சிருக்கேன், அவருடைய எழுத்துக்களை பார்த்திருக்கேன். அதே மாதிரி மச்சேந்திரநாதன் ஃபியர்லெஸ் ஆஃபீஸர், எதுக்கும் கவலைப்படுவார், உண்மையை மட்டும்தான் பேசுவார். சுந்தரதேவன் வந்து இதுலயும் இருந்தாரு, ஹெல்த் செக்ரட்டரியா இருந்திருக்காரு, முதல்வருடைய தனிச் செயலாளர் இருந்திருக்காரு, எல்லா பொறுப்புகளும் வச்சிருக்காரு. இவங்களை எத்தனை பேருக்கு இன்னைக்கு விருப்பம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பா அதை வந்து முயற்சி எடுக்கணும். அப்படிப்பட்டவங்களை வந்து இதுல கொண்டு வந்து முதல்வர் அல்லது துணை முதல்வர் இதுல வந்து டீம் வச்சு மானிட்டரிங் கமிட்டி சொல்லி வச்சு அவங்க வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தாங்கன்னா அது வந்து மேம்படும். இவங்க எல்லா இடத்துக்கும் போகணும்னு தேவையில்லை. தமிழ்நாடு வந்து கட்டுமானத்தில் நிர்வாக கட்டுமானம் மிகச் சிறப்பாக உள்ள மாநிலங்களில் ஒன்று தமிழ்நாடு. இவங்களுடைய நாங்க வந்து பெங்கால இருந்து வந்திருக்கோம். பெங்கால வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், the law is not as powerful even like the word. ஒரு சட்டமே போட்டதுக்கு அப்புறம் வெர்பலா சொல்ற அளவுக்குள்ள ஒரு மரியாதை கூட அந்த சட்டத்துக்கு கிடையாது. ஏன்னா பெங்கால்ல எல்லாருமே வந்து ரிவல்ஸ், எல்லாருமே ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட். ஆனா எங்க வந்து the word, கலெக்டருடைய வேர்டு, சிஎம் உடைய word, it becomes as important as law. அந்த அளவுக்கு நிர்வாக கட்டுமானம் உள்ள ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்ப இதுல ப்ரையாரிட்டியை சரியா வந்து காமிச்சிட்டாங்கன்னா மானிட்டரிங் கமிட்டி ஒரு 2-3 இடத்துல மட்டும் போய் பார்த்து இன்னென்ன குறைகள் இங்க இருந்தன, இந்த குறைகளை நீக்க சொல்லியிருக்கோம், இந்த குறைகள் உள்ள எல்லா இடத்துலயும் இந்த குறைகள் நீக்கப்படணும், நாங்க வந்து சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்கன்னா 90% ரிசல்ட் வரக்கூடிய சக்தி உள்ள ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இதை பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அதனால இவருடைய கருத்துக்கள் மிக மிக மேலான கருத்துக்கள், சந்தேகமே இல்லை. இவங்களுடைய ஸ்கீம் எல்லாமே நல்ல ஸ்கீமுங்க. பொதுவாகவே வந்து இந்த 100 வருஷமாவே இதை நான் சொல்லியிருக்கேன்ல, தமிழ்நாடு அதிர்ஷ்டகரமான மாநிலம்னு சொல்லியிருக்கேன். ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிற நம்பிக்கை உள்ளவர்களோ, அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சியை பேசலைன்னா ஆட்சிக்கு பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சவங்களோ, இந்த மாதிரிப்பட்ட ஆட்கள் தான் இங்க வந்து ஆட்சியில் இருந்தாங்க 100 வருஷமா. அதனால ஒருங்கிணைந்த வளர்ச்சி நடந்துகிட்டே இருந்தது. மற்ற மாநிலம் பிற மாநிலங்களில் பல மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டில் இந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு, அற்புதமா இருக்கு.
ஆனா they could have gone in a quantum speed, போயிருக்க முடியும், இன்னும் அதிக வரைவுடன் போக முடியும். இனிமேலும் வந்து யூபி பீகாரோட தன்னை வந்து ஒப்பிடாமல், அது அரசியலுக்காக ஒப்பிடலாம். நீங்க வியட்நாம் சிங்கப்பூருடன் உங்களை ஒப்பிடுங்கள், அதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கிறது, அதற்கான வேகத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்றேன்.
பீகார் யூபியோட ஒப்பிட வேண்டியது எப்ப சார் வருது? இங்க இருந்து போன டைரக்ட் டாக்ஸஸ் அல்லது அதர் மானியங்கள் இந்த மாதிரி ஒன்றிய அரசிடமிருந்து திருப்பி மாநிலத்துக்கு வர வேண்டிய விஷயத்துக்கு அவங்க வந்து வேறு மாநிலங்களுக்கு கூடுதலாக கொடுக்கும் போது வரக்கூடிய ஒப்பீடு தானே தவிர, நார்மலான வளர்ச்சி சமயத்துல அந்த மாதிரி ஒப்பீடுகளை யாரும் முன்வைக்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இவங்க வந்து நம்ம மாநில ஆளுநர் இருக்கார்ல, அவர் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சி எங்க முதல் 100 இடங்களில் ஒருவர் கூட இல்லைன்னு சொல்லும் போது நாங்க எத்தனை இடத்துல இருக்கோம், மற்ற மாநிலங்களை பாருங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துல வந்து நிச்சயமா இருக்காங்க.
ஆமா, சொல்றேன், கட்டாயத்துக்கு வருது. ஆமா,
ஆமா. அதுக்கு நிதி ஒதுக்கீடுல வந்துங்க நான் நினைக்கிறேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குடும்பத்துல ஒரு பிள்ளை சவல பிள்ளையா இருந்தா அந்த பிள்ளைக்கு ஒண்ணுமில்லாம விட்டுருவோமா? அந்த பிள்ளைக்கு மற்றவங்களோட கொஞ்சம் அதிகமான போஷாக கொடுக்கணுங்கிறது உண்மை. அதனால நிதி ஒதுக்கீடுல யூபிக்கோ அல்லது மத்திய பிரதேசத்துக்கோ அதிகமா போகும், தமிழ்நாடு கர்நாடகா குஜராத்துக்கு கம்மியா வரும் அப்படிங்கிறதா நடக்கும். ஆனா நான் சொல்றதெல்லாம் சவல பிள்ளைக்கு போஷாக கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குற நீயே நல்லா இருக்கிற புள்ள ஆரோக்கியத்தை குறைக்கிற வேலையை பண்ணாத, அதை பண்ணக்கூடாது. இவங்க அதை பண்றாங்க. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுக்குன்னு உள்ள கிரைட்டீரியாவுக்கு அலோகேஷன் ஆஃப் ஃபண்ட் பெர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, அதையும் உயர்த்தணும். அப்ப நமக்கு இந்த கம்ப்ளைண்டே வராது. இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய முழு சுதந்திரமும் உரிமையும் கட்டாயமும் தமிழகத்துக்கோ கர்நாடகத்துக்கோ இருக்கு. இதுதான் உண்மை.
ஓராண்டு முடிய போகுது சார், ஓராண்டு முடிய போகுது கிட்டத்தட்ட. அடுத்த வடகிழக்கு பருவமழை நெருங்கிடுச்சு. இன்னும் போன வடகிழக்கு பருவமழையில வந்த கடுமையான மழைக்கு, பேய் மழைக்கு நிவாரணம் கேட்ட தொகைகள் இன்னும் வந்து சேரவில்லை அப்படிங்கிற நிலையில இந்த மழைக்கு அரசு ப்ரிப்பேர்ட் ஆயிடுச்சா அப்படின்னு நாக்கு மேல பல்ல போட்டா பல்லு மேல நாக்கு போட்டோ வரிசையாக வந்து கேக்குறாங்கல்ல, என்ன தயார் நிலை அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
ஆமா ஆமா. இல்லைங்க, ஒவ்வொரு இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் இவங்களுடைய ப்ரிப்பேர்ட்னஸ் கூடிக்கிட்டே போகுது. ஒரு நிர்வாகத்தில் இருந்தவங்களுக்கு அது தெரியும். நாங்கள் இதில் வந்து எங்களுக்கு இந்த புயல் அடிக்கிறது, மழை அடிக்கிறது, இதுக்கெல்லாம் நேச்சுரல் கலாமிட்டின்னு சொல்லி பேர் வெஸ்ட் பெங்காலில். அப்போ ஒரு தடவை நான் அமைச்சரை கேட்டேன், சார் இதில் இதெல்லாம் அன்நேச்சுரல் இல்லையா சார், இதை நேச்சுரல் கலாமிட்டின்னு சொல்கிறோமே அப்படின்னு. உடனே அவர் என்கிட்ட கேட்டு, வினய் சௌத்ரி அமைச்சர் வந்து என்கிட்ட கேட்டார், சரி இந்த தரம் புயல் நிவாரணத்தில் வேலை பார்க்குறீங்களே, இதுக்கு முந்தைய எப்போ வந்துச்சு? நான் 9 வருஷம் ஃபீல்டில் இருந்தேன், sub collector, additional collector, collector. இதுக்கு முன்னாடி எப்போ வந்துச்சு அப்படின்னாரு. அது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்து சார். அதுக்கு முன்னாடி அதுக்கு முந்தின வருஷம் வந்து சார். அப்போ நீங்க இருக்கிற 4 வருஷத்துல 3 வருஷம் வந்திருக்கு இல்லையா, இது நேச்சுரல் தானே, என்ன அன்நேச்சுரல் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அங்க வந்துங்க இந்த ரிலீஃப் மேன் இதெல்லாம் ஏன்னா எல்லா வருஷம் வர்றதுனால they are well prepared in this aspect. இங்க வந்து நான் என்ன பாக்குறேன்னா, முந்தைய ஆட்சியை குறை சொல்றோம்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா அவங்க காலத்துல வந்து அவங்க போட்ட கட்டுமான திட்டங்கள் வந்து மெட்ராஸ்ல வந்து எந்த அளவுல இருந்ததுங்கிறது அந்த வெள்ளத்தை வந்து அவங்க எப்படி எதிர்கொண்டாங்கிறத பார்க்கும்போதே தெரியும். இவங்க முதல் முதல் வருஷம் வந்து They knew இது முக்கியமான ஏரியான்னு. அதனால வந்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. அதனால அவங்களால முடிஞ்சதை செஞ்சாங்க. முந்தி இருந்தவங்க செஞ்சதை விட பெட்டரா தான் செஞ்சாங்க. ஆனா முழுக்க முழுக்க வெற்றிகரமா செய்யற அளவுக்கு இல்லைங்கிறது உண்மை. ஆனா அதுக்கு அடுத்த வருஷம் தே இம்ப்ரூவ்டு தேர் பெர்ஃபார்மன்ஸ். என்ன சொல்ல போனா சென்னையிலையும் திருநெல்வேலிலையும் தூத்துக்குடியிலையும் வந்து வெள்ளம் வந்த பொழுது, மழை பொழிவு வந்தபோது, சென்னையில திடீர்னு சொல்லி வந்த சென்னை பொழிவை எதிர்கொள்றதுல வந்து ஒரு சில இடங்கள்ல சின்ன தாமதங்கள் இருந்தது. இதை மனசுல வச்சு முதல்வர் சொன்னார், அடுத்து திருநெல்வேலி தூத்துக்குடி போது அத்தகைய சிறு தாமதங்கள் கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அது குறை சொல்றவங்க எவ்வளவு கீழ்த்தரமா குறை சொல்றாங்கன்னா, அது இவங்க ஆளுங்க யாருமே போல, ஹெலிகாப்டர் தான் போச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெலிகாப்டர் தான் போச்சு, ஸ்டேட் கவர்மெண்ட் ஹெலிகாப்டர் இருந்தா ஸ்டேட் கவர்மெண்ட் ஹெலிகாப்டர் போயிருக்கும். ஹெலிகாப்டர் தவிர வேற எதுவுமே அந்த இடத்த அணுக முடியாதுங்கிற அளவுக்கு மழைப்பொழிவு இருந்தது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே அதுக்கப்புறம் என்னமோ அவங்க அப்பா வீட்டு சொத்தை வந்து நமக்கு தானம் பண்ண மாதிரி அமித்ஷா மனமும் வந்து கொடுத்தார் அப்படின்னாங்க. இதுல மனமும் வந்து கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? நாங்க இந்தியா தானே, நாங்க இந்தியர்கள்னு உங்ககிட்ட நாங்க தான் சொல்லணுமா? உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அப்ப இந்தியாவின் எந்த பகுதி பாதிக்கப்பட்டாலும் ஒன்றிய அரசு அதை கவனத்தில் எடுத்துக்க வேண்டாமா? ஏன்னா இவங்க செஞ்சா தான தர்மம் பண்ற மாதிரி, அதுக்கப்புறம் மாநில அரசு செய்யற காரியத்துல இருந்து ஒரு சின்ன குறை இருக்கான்னு சொல்லி கண்ணுல விளக்கெண்ணி போட்டுக்கிட்டு ஆராயிருது. இயற்கை உற்பாதத்தை எதிர்த்து எந்த அளவு செய்ய முடியுமோ அந்த அளவுதான் செய்ய முடியும், யாராக இருந்தாலும். அந்த அளவு செய்யாம இருந்தா குறை சொல்லலாம், அந்த அளவு செஞ்சிருக்காங்க. இது கடல் வந்து எப்படிப்பட்டதுன்னா, அதுக்கு ஆத்திரம் வந்ததுன்னா, இயற்கைக்கு ஆத்திரம் வந்ததுன்னா சீறி வர்ற பாம்பு மாதிரி 300 மீட்டர் வந்து இருக்கிறது அத்தனையும் அடிச்சுட்டு போயிடும். அடிச்சுட்டு அடுத்து 2 மணி நேரத்துல முதல்ல வந்து 300 மீட்டர் உள்ள வெளியில வந்துச்சுல, அடுத்து ஏற்கனவே இருந்த இடத்துல இருந்து 500 மீட்டர் உள்ள போயிடும். இது எல்லாம் 6 மணி நேரத்துல நடந்துரும். இதை எதிர்த்து யார் என்ன செய்ய முடியும்? அதனால விவரம் தெரிஞ்சவங்க இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. நமக்கு வந்து நிச்சயமா வந்து இந்த அரசு வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறதுல கொஞ்சம் கூட தளராதவங்க அப்படின்னு சந்தேகமே கிடையாது.
இன்னொரு செய்தி சார், 1வது வகுப்புல இருந்து 5வது வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற கல்வி உதவித்தொகை ஆண்டுக்கு 1000ல இருந்து 2000 கொடுக்கப்படும் ஒரு அறிவிப்பும், 6 முதல் 8வது வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகை ஆண்டுக்கு 3000ங்கிறத இருமடங்காக்கி 6000 வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் இருக்கு. அதுலயும் படிக்கிற மாணவர்கள்லையும் இன்னும் கூடுதலாக அரசின் உதவி யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களை பார்த்து இந்த மாதிரி கவனம் செலுத்துகின்ற வேலைகளையும் அரசு செய்கிறது அப்படிங்கிறத 1000 பேரு ஜால்ரா அப்படின்னு சொன்னாலும் நாம் அதையெல்லாம் கண்டிப்பாக ஹைலைட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
நிச்சயமா நிச்சயம். இது வள்ளலார் சொன்னாரு, ஒரு அரசு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வள்ளலார் வந்து தன் துயரமா சொன்னார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு. அரசு அப்படி இருக்கணும். அதை ஒரு டெஃபினேஷன் சொல்லுவாங்க, எது மிகச்சிறந்த ஜனநாயகம்? The last man in the queue. வரிசையில வந்து கடைசியில் நிக்கிறானே அவனுக்கு நம்பிக்கை இருக்கணும். இந்த நாடு, இந்த அரசு எனக்கு தேவையானது என்ன என்று பார்த்து எனக்கு உதவி செய்யும், நன்மை செய்யும் அப்படிங்கிற இது நம்பிக்கை இருக்கணும். The last man in the queue should be attended அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல செயல்கள்.
ஜெகன் ஆட்சியில திருப்பதி தேவஸ்தான புனிதத்தன்மை சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு. அங்க தரமற்ற நெய்யில லட்டுகள் செய்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதன் மூலமாக தேவஸ்தானத்தின் புனிதத்தன்மையை ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress அரசு சீரழித்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும்னு அமைச்சர், மத்திய அரசினுடைய அமைச்சர் கிரிராஜ் சிங் சொல்றாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவும் திருப்பதி லட்டுகளில் உள்ள விலங்கு கொழுப்பு இருந்ததாக செய்திகள் வருது, அது ஆய்வுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு நட்டா சொல்றாரு. அரசியலுக்கு, அரசியல் ஆதாயத்திற்கு 100 நாள் ஆட்சியில சிறப்பாக சொல்வதற்கு எதுவும் செய்யாத சந்திரபாபு அரசு அரசியலுக்கு கடவுளை பயன்படுத்துகிறார், கடவுளை பயன்படுத்துகிறது அப்படின்னு ஜெகன்மோகன் பதிலடியும் கொடுக்கிறாரு. இந்த பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க சார்? இதை மையமாக வச்சு இன்னொரு பிரச்சனையை பவன் கல்யாண் முன்வைக்கிறாரு, அதை பத்தியும் பேசுவோம் சார். முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இதுல முழு உண்மைகள் வந்து இன்னும் தெரியலைங்க. ஏன்னா ஏஆர் இன்ஸ்டியூட் இருக்கு திண்டுக்கல்ல, அவங்க வந்து சொல்றாங்க நாங்க தரப்பரிசோதனை பண்ணி தான் அனுப்பியிருக்கோம், அதுக்கான சர்டிபிகேட் எல்லாமே நாங்கள் வச்சிருக்கோம், நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்னு சொல்றாங்க. அந்த இன்ஸ்டியூட் மேலதான் குறிப்பாக குற்றம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய இதில் தான் சாம்பிள் எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. சாம்பிள் எடுத்ததுல இப்படி மிருக கொழுப்புகள் இருந்ததுன்னு சொல்லி வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா முதல்வர் வந்து இதை அரசின் முதல்வர் என்ற முறையில் கூறுகிறாரா இல்லையா தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் என்ற முறையில் கூறுகிறாருங்களே எனக்கு குழப்பமா இருக்கு. ஏன்னா அரசு வந்து இது வரைக்கும் எந்த விதமான அறிக்கையை வெளியிடலை அதிகாரப்பூர்வமாக. இப்ப இந்த பெர்மனன்ட் சிவில் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. எந்த விதமான உதாரணமா இன்னைக்கு வந்து இவரு அரசுல எந்த ஒரு அதிகாரியும் நியமிக்கப்படணும்னா அதுக்கான முடிவை எடுக்கிறது யாரு? அரசியல் அதிகாரம் மிக்கவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் இறுதி முடிவு எடுக்கிறாங்க. ஆனா அவங்க பேர்ல வந்து ஆர்டர் வராது. ஆர்டர் வந்து ஒரு அண்டர் செக்ரட்டரி தான் இஷ்யூ பண்ணுவார். அது கோட்பாடு என்னன்னா, permanent civil service is the one which should Be seen to be taking steps towards governance அப்படின்னு. அப்ப இதுல வந்து அரசு இதுல இருந்து சைட்ல இருந்து எந்த விதமான அறிக்கையும் இன்னும் வரல. அஃபிஷியல் ரிப்போர்ட்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வரல. தேவஸ்தானத்திலையும் அந்த நிர்வாக அதிகாரி வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா அந்த தேவஸ்தானத்துல இருந்து அதிகாரப்பூர்வமாக இது வரைக்கும் வந்து எந்த விதமான அறிக்கை வந்ததை நான் பார்க்கல. அதனால இதெல்லாம் நடக்கலைன்னு நான் சொல்லலை. இது இன்னும் ஆய்ந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் இறுதி முடிவு இருக்கு. ஏன்னா முக்கியமான விஷயம்னா ஏஆர் இன்ஸ்டியூட்னு சொல்லியிருக்காங்க, எங்க இதுல கலப்பே கிடையாது, நீங்க சொல்ற எதுவுமே கிடையாது, நான் அதுக்கான அறிக்கைகள் எங்ககிட்ட இருக்கு, நாங்க உங்களுக்கு அனுப்பியிருக்கோங்கிறாங்க. அதுக்கு இன்னும் அவங்க பதில் சொல்லலை. அந்த அறிக்கையை அனுப்பியிருந்தாங்கன்னா அந்த அறிக்கையை படிச்சு பார்த்துட்டு இவங்க எங்க டெஸ்ட் பண்ணாங்களோ அந்த அறிக்கையும் பார்த்து ஒப்பிட்டு இது டெஸ்ட் பண்ணதுக்கு எடுத்த மெட்டீரியல் வந்து சரியான ஏஆர் இன்ஸ்டியூட்ல இருந்தா நம்ம சாம்பிள் எடுத்தோமா அப்படிங்கிறத பத்தி உறுதிப்படுத்திட்டு இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியுது, ஒரு அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையில வந்து தேவஸ்தானத்துக்கு கொடுக்கப்பட்ட நெய்யில வந்து இது மிருக கொழுப்புகள் இருந்தனன்னு சொல்லி ஒரு அறிக்கை சொல்லுது, அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கை வந்து சொல்லுது. இது வந்து கவலைக்குரிய விஷயம் தான். ஏன்னா இவங்களுடைய சென்டிமெண்ட்ஸை அஃபெக்ட் பண்றது. இப்ப இது பெர்ஃப்யூம் போடுறாங்க, பல பேர் தெரியாது பெர்ஃப்யூம்ல வந்து என்னென்ன கொழுப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தா பெண்கள் அதை யூஸ் பண்ணுவாங்களான்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரியான கொழுப்புகள்லாம் அங்கே வந்து கலந்துருக்குங்கிறது நிஜம். ஆனா இதுல வந்து இறைவன் மேல் நம்பிக்கை உள்ளவங்க அது இறைவனுக்கு கொடுக்கப்படுறது அல்லது இறைவன்ட்டு வாங்குற பிரசாதம் வந்து இது எந்த விதமான கொழுப்பும் இல்லாம இது மிருக கொழுப்புகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னு பரவலா வந்து மக்கள் வந்து விரும்புறாங்க. அவங்களுக்கு வந்து சென்டிமெண்ட்ஸை இது நிச்சயமா ஹர்ட் பண்ணுது. தீவிரமான விசாரணை இதுல நடத்தப்பட வேண்டும். இதுல இந்த இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாடி தீப்பிடிச்சி எரியும் போது பீடிக்கு நெருப்பு கேட்டான்னு. இவ நடத்துறது சந்திரபாபுடைய அரசு நடக்கிறது. சந்திரபாபு வந்து இவங்களுடைய இது தோழமை கட்சியை சேர்ந்தவர். இப்ப எதுக்கு மத்திய அமைச்சர் சொல்றாரு சிபிஐ விசாரணை வேணும்னு? சந்திரபாபு கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லையா? இதுல ஒரு ஒரு குழப்பத்துல வந்து மீன் பிடிக்கலான்னு செய்யற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது ஆளுக்காள் பேசுவாங்க. கடைசியில எது வந்து நிக்கும்னா ஆழ்ந்த ஆய்வு, நியூட்ரலான ஆய்வு, உண்மைகள் கண்டறியப்படுதல். இதுல இருந்தா நீதி கிடைக்கும், நியாயம் பிறக்கும்.
இது வெவ்வேறு மாநிலங்கள்ல இதே போல மத உணர்வுகளோடு தொடர்புடைய ஒரு சிக்கலை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு பேட்டர்ன் டெவலப் ஆகுதா அப்படிங்கிறது தெரியல சார். ஏன்னா இங்க உடனே பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தத்திலையும் இதே கம்பெனி தான் நெய் கொடுக்குது, அதனால பழனி பஞ்சாமிர்தத்திலையும் இந்த மாதிரி கலப்படம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விடுறாங்க. தமிழ்நாடு அரசினுடைய தகவல் சரிபார்ப்பகம் நண்பர் ஐயன் கார்த்திகேயன் பொறுப்புல இருக்கக்கூடிய குழு வந்து உடனடியாக அது சரி பண்ணியிருக்கிறாங்க. இந்த அமைப்பு கொடுக்கல, ஆவின் நெய் தான் வாங்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அலர்ட்டாக இந்த செய்திகளை பார்க்கலன்னா பொய்களும் புரட்டுகளும் பொய் செய்திகளும் புரட்டுகளும் வதந்திகளும் அரசியல்ல ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு. இன்றைய காலத்தின் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அதுதான் வளர்ந்து வருதோ அப்படின்னு சந்தேகமாக எழுந்து நிற்குது சார்.
முதல்ல அயன் கார்த்திகேயன் குழுவுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லணும். ஒரு வதந்தியை, தேவையில்லாத வதந்தியை உடனடியாக அது வதந்தி அப்படின்னு மக்கள் மத்தியில வந்து உண்மையை சொன்னதுக்கு. ரெண்டாவது, இந்த வதந்தியை பரப்புனவங்க மேல வழக்கு போடணும், தீவிரமா விசாரிச்சு அதுக்கு என்ன ஜெயில் தண்டனை, ஜெயில் தண்டனை உடனே யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், பொறுப்பில்லாத முறையில பேசலாங்கிற அளவுக்கு போச்சுன்னா அதுக்கு பேர் ஜனநாயகம் கிடையாது. ஜனநாயகத்துல இருந்து ரொம்ப பொறுப்பு உண்டு. அந்த பொறுப்பை மீறிய செயல்கள் செய்பவர்கள், பேசுபவர்கள் எல்லார் மேலேயும் வந்து தகுந்த ஆதாரத்தோட வழக்கு போட்டு உள்ள வைக்கணும். இது ரொம்ப தேவை. என்னென்னலாம் பேசுறாங்க. இந்துக்களை கொலை செய்ய சொன்னார்னு சொல்லி உதயநிதியை பத்தி அபாண்டமா பொய் சொன்னவர் யாரு? அபிஷியல் விங் ஆஃப் பிஜேபி, அதனுடைய ஆள் சொன்னாரு. பிஜேபி பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு சும்மா இருக்காங்க. இந்த நாட்டுல என்ன பண்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இதுல தமிழக அரசு வந்து ரொம்ப தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வதந்திகள்லாம் இப்போ 4-5 வருஷமா 7-8 வருஷமா ஜெயலலிதா பீரியட்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படிப்பட்ட வெள்ளம் வந்தபோது வாட்ஸ்அப்ல ஒருத்தர் மெசேஜ் அனுப்புறாரு, அந்த மிருக காட்சி சாலையிலிருந்து 7 முதல்ல வெளியில வந்துருச்சு, தண்ணியில வெள்ளத்து தண்ணியில மிதந்துகிட்டே வருது. அப்பட்டமான ஒரு பொய், மன விகாரத்தை காட்டுற ஒரு செய்தி. அவனையெல்லாம் பிடிச்சி உள்ள வச்சிருந்துருக்கணும். அப்பதான் மற்றவங்களுக்கு வந்து புத்தி வரும். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அது மாதிரி தான் இதுவும்.
அதுக்கப்புறம் சார், அரசியல் கேள்வி வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு ரஜினிகாந்த். அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கருத்து கேட்கும்போது அரசியல் கேள்வி என்கிட்ட கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் நடிச்ச படத்தை பத்தி அப்டேட்ஸ் கேட்கறாங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் ஒரு யூடியூப்ல உதயநிதி துணை முதலமைச்சரா அப்படின்னு கேட்டுட்டு ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம் அப்படின்னு தம்ப்நெயில் வைக்கிறாங்க அப்படின்னு நேற்று ஆழி பதிப்பகத்தினுடைய மக்களாட்சி 2024 தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழால உதயநிதி பேசும்போது இந்த செய்தியை குறிப்பிடுறாரு. இப்போ நான் இதை பத்தி பேசியிருக்கிறேன், அதனால இதுக்கு என்ன தம்ப்நெயில் வைப்பீங்கன்னு தெரியல. அமைச்சர் உதயநிதி பதிலடி அப்படின்னு, ரஜினிகாந்துக்கு பதிலடி, உதயநிதி பதிலடின்னு தம்ப்நெயில் வைப்பீங்களான்னு தெரியல அப்படின்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடக சூழலையும் அவர் அதுல குறிப்பிட்டு சொல்றாரு. இது தவிர ரஜினிகாந்த் பேசிய பேச்சுல முக்கியமான கருத்துக்கள் இருக்கு சார், அதை பற்றி பேசலாம். முதல்ல உதயநிதி பேசினதுக்கும் அந்த சூழல், ஊடக சூழலையும் பேசிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு போகலாம் சார்.
ரஜினிகாந்த் இன்னைக்கு பேசுனதை தொடர்ந்து நின்னாருன்னா சந்தோஷப்படலாம். அவரு 1 foot forward 2 foot பேக்வேர்டுங்கிறத இந்த அரசியலை பத்தி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோங்க. ரஜினிகாந்த் தனிப்பட்ட ஒரு மிக தேர்ந்த நடிகர், இது வசூல் மன்னன், சந்தேகமே இல்லாம. இப்ப இவரை பத்தி என்னென்னமோ பேசுறாங்க விஜயை பத்தி, ஆனா கடைசியில வசூல்னு சொல்லி கணக்கு பார்த்தா ரஜினிகாந்துடைய ரெக்கார்டை வந்து இன்னும் இது பிரேக் பண்ணல, கடைசியா வந்த படம் கூட பிரேக் பண்ணல அப்படிங்கிற அளவுக்கு. அதுக்கப்புறம் தன்னை பற்றிய வெளிவேஷம் போடாமல், தனக்கு வந்து முடியலை, வழுக்கை விழுந்திருக்கு, நரைச்சு போச்சுங்களா, எதை பத்தியும் கவலைப்படாம தன்னுடைய உண்மையான இமேஜை வெளியில காமிக்கிறவர். எளிமையான மனிதர், அன்பான மனிதர், தொழில நேர்மையானவர், இத்தனை பெருமைகள் உள்ள ரஜினிகாந்த் வந்து அரசியல்ல ஒரு ஜீரோ. அதையும் அவர் தெரிஞ்சிருக்கணும், எப்பயோ எப்பயோ தெரிஞ்சிருக்கணும். அவருக்கு இந்த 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 மாநிலத்துல உள்ள சமூக பொருளாதார அரசியல் சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி புரிதல் கிடையாது. இது மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ரஜினிகாந்த் தெரிஞ்சிருக்கணும். இப்ப தெரிஞ்சு அவர் பேசுறது வந்து சந்தோஷமா இருக்கு. இதுல தொடர்ந்து நின்னாருன்னா நம்ம இன்னும் சந்தோஷப்படலாம்.
அதுல இன்னொரு முக்கியமான செய்தியும் சொல்றாரு சார். சகுனிகள் நிறைந்த இந்த சமுதாயத்துல நியாயவாதியாக வாழ்வது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. சாணக்கியத்தனமாகவும் சாமர்த்தியமாகவும் இருந்தால்தான் பிழைக்க முடியும். கெட்டவர்களிடமிருந்து தான் பல நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
கடைசியில கெட்டவங்ககிட்ட இருந்தா நல்ல விஷயம் கத்துக்கிறோங்கிறது மட்டும்தான் எனக்கு விளங்குறேன். என் நல்லவங்ககிட்ட இருந்து நல்ல விஷயம் கத்துக்கிறது எதுவுமே இல்லை. என்ன சாணக்கியரும் சாமர்த்தியமும் உள்ளவங்க வந்து பொழைக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து நிஜம்தான். அப்போ இவருக்கு வந்து சாணக்கியமும் சாமர்த்தியம் வந்து தன்னுடைய திரைத்துறையில் இல்லையா? நிச்சயமா இருக்கு. இவருடைய சாணக்கியமும் சாமர்த்தியமும் வேறு ஒரு துறை சம்பந்தப்பட்டவை, அரசியல் துறை சம்பந்தப்பட்டவை அல்ல. அதனால இப்ப வந்து மனசு வருத்தப்படுறது போல முதல்ல இவர் இந்த பக்கமே வந்திருக்க கூடாது, அரசியல் பக்கமே வந்திருக்க கூடாது.
Okay sir, செய்திகள் பேசிட்டோம் சார். இன்னும் ஒரு 4 நிமிஷம் இருக்கு. நந்தகுமார் மற்ற நாட்களை விட இன்றைக்கு ரொம்ப கூடுதலாக ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாரு,
ஆக்ரோஷமா இருக்கு.
ஆக்ரோஷமா இருக்காரு. ஒரே ஒரு ஆப்ஷன் தான் சார் இருக்கு. மோசமாக பாடி அந்த கேள்வியை இனிமேல் அவர் கேட்க விடாம செய்வதுங்கிறது ஒரு ஆப்ஷன்.
உங்களுக்கு தெரியாது, அவர் உங்களுடைய பாட்டை பத்தி அவர் என்ன நினைக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாது. குழலிருந்து யாழிருந்து என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு நினைக்கிறேன்.
தெரியாது சார். சித்ரா தான் நினைக்கிறேன் சார். அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்களும் இதுக்கு உடந்தையாக இருக்கிறீங்க, அவங்க கோரிக்கையை நிறைவேற்றாம போறதுக்கு உடந்தையாக இருக்கீங்கன்னு சொல்லி.
இல்லைங்க, சித்ரா சார் ரொம்ப நியாயங்க. தயிர் சாதத்துக்கு ஊறுகாய் என்ன எதுக்கு தொட்டுக்கிறாங்க, நான் என்ன பண்ணேன்?
சரி சார், நான் அந்த பாடலோடு நிறைவு செய்திடலாம் சார்.
பாடுங்க.
ஆகமம் கண்ட சீதையும் இன்று ராகவன் நான் என்று திரும்பி வந்தாளோ, மேகத்திலாடும் ஊர்வசி எந்தன் போகத்திலாட இறங்கி வந்தாளோ, நந்தா நீ என் நிலா நிலா நாயகன் மடியில் காண்பது சுகமே, நாணம் ஏனோ வா. விழி மீனாடும் விழி மொழி தேனாடும் மொழி கூழல் பூவாடும் கூழல் ஏழில் மீனாடும் ஏழில் மின்னி வரும் சிலையே மோகன கலையே வண்ண வண்ண ஒளியே வானவரமுதே ஆசை நெஞ்சில் தெய்வம் நீயே ஆடி நிற்கும் தீபம் நீயே பேசுகின்ற வீணை நீயே கனிதளமுதினை வழங்கிட அருகினில் வா நந்தா நீ என் நிலா நிலா நாயகன் மடியில் காண்பது சுகமே நாணம் ஏனோ வா. Right sir.
இப்படி பாடினீங்கன்னா அவர் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் தினம் பாடுங்கன்னு கேட்க போறாங்க.
சார்
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
நன்றி sir.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
Thank you, thank you sir. நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. வணக்கங்க, வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.